என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ நிச்சயமாக என்னவென்று செவிகொடுத்து கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு விலக ஒரு உறவு முடிவெடுத்து விட்டது. இந்த உறவு யார்? உன்னை விட்டு விலக இவர்கள் நினைத்ததற்கு என்ன காரணம்? இவர்கள் உன்னை விட்டு செல்வதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும்? எப்படிப்பட்ட விஷயங்களில் எல்லாம் மாற்றங்கள் வரும்? இது நல்லதற்கா கெட்டதற்கா என்பதனையும் உன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் முன்கூட்டியே உனக்கு இந்த விஷயத்தை சொல்வதற்கு காரணம், ஒருவேளை இந்த உறவு உனக்கு வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு உறவாக இருந்தால் அந்த உறவை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த உறவு உன் வாழ்க்கையாக மாறுகின்ற நிலையில் அவர்களை விட்டுவிட்டு நீ கதறி அழக்கூடாதல்லவா? அதனால்தான் முன்கூட்டியே உன் அப்பன் உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே வாழ்க்கையில் உண்மையான உறவுகள் கிடைப்பது மிகவும் கடினம். அதிலும் அந்த உறவுகள் கிடைத்தும் அதை தொலைப்பது அதைவிட மிகவும் கொடூரமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம் கைகளில் இருக்கின்ற ஒரு பொருளின் அருமை நமக்கு தெரியாது. அது இல்லாத பொழுது, அது கிடைக்காத பொழுதுதான் அதன் வேதனை என்னவென்று நமக்கு தெரியும். என் குழந்தையே, வாழ்க்கை எல்லோரையும் நமக்கு ஒன்று போல காண்பிப்பதும் இல்லை, எல்லோருடைய குணங்களும் ஒன்று போல இருப்பதும் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருந்து கொண்டிருக்கும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று உணராமல், இந்த வாழ்க்கையில் என்ன வருகிறது ஏது வருகிறது என்று புரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ இருக்கும் பொழுது உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான சந்தோஷங்களை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கருப்பன் உன்னிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்றால் அதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை கண்ணீரை காண்பித்து கொடுத்திருக்கிறது. எப்படி அழ வேண்டும் என்பதனை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. ஆனால் எந்நேரமும் அது மட்டுமே வாழ்க்கை என்பதனையும் அது சேர்த்து கற்றுக் கொடுக்கும் என்பதனை எதிர்பார்க்கவில்லை இந்த உறவு. வாழ்க்கையில் நாம் யாரை நம்பி காலடி எடுத்து வைத்தோமோ அவர்களாலேயே அந்த கண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. அது மட்டுமல்ல, சுற்றி இருப்பவர்களும் அவர்களின் மனதை காயப்படுத்தும் பொழுது அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டிய உறவு அவர்களை நட்டாற்றில் கழற்றிவிடும் பொழுது நிச்சயமாக அவர்களின் மனநிலை எப்படி இருக்கும் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, என்னவாகிறது, இந்த வாழ்க்கை ஏதுவாகிறது என்றெல்லாம் எண்ணி நீ கலங்குவதை நிறுத்திவிட்டு நான் சொல்வது போல ஒரு சில விஷயங்களை சற்று சிந்தித்துப் பார். உண்மையாகவே நீ இப்படி ஒருவரிடம் நடந்து கொண்டிருக்கிறாயா என்று அப்பொழுது உனக்கு புரிந்துவிடும் அல்லவா எதனால் இந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கிறது என்று. என் குழந்தையே, நாம் எப்பொழுதும் நம்மை நம்பியவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. அது எப்பேற்பட்ட விஷயமாகவும் இருக்கலாம். பெரிய விஷயமோ சிறிய விஷயமோ ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது. யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களுக்கும் நீ காரணமாகிவிடக்கூடாது. அது மட்டுமல்ல என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் நம்மை நம்பி வருகின்ற உறவுகளிடம் நாம் அன்பினை முழுமையாக கொடுக்க வேண்டும். ஒருவேளை உனக்கு அன்பினை கொடுக்க முடியவில்லை என்றாலும் கூட ஒருபோதும் அவர்களை நீ காயப்படுத்தக்கூடாது. பார்க்கின்ற நேரங்களில் எல்லாம் அவர்களை திட்டுவது, பேசுகின்ற இடங்களில் எல்லாம் அவர்களை மரியாதை இல்லாமல் நடத்துவது, மற்றவர்கள் மத்தியில் சட்டென்று அவமானப்படுத்துவது, தன்னையே உலகம் என்று நம்பி இருக்கின்ற ஒரு உறவை இது போன்று நாம் நடத்துகிறோம் என்றால் ஒரு அன்பின் காரணமாக சில காலம் அது தாக்கு பிடிக்கும். எப்பொழுதுமே அந்த உறவு அப்படியே இருக்கும் என்று நாம் நினைத்துவிட முடியாதல்லவா? அவர்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்கின்றது, அவர்களுக்கும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் இருக்கின்றது. இது இல்லை என்றாலும் நம்மால் வாழ்ந்துவிட முடியும் என்ற ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு வரும் பொழுது எல்லாவற்றையும் தூக்கி வீசிவிட்டு செல்வதற்கு அவன் தயாராகி விடுவான் என்பதனை மறக்கக்கூடாது. அப்படித்தான் ஒவ்வொருவரினுடைய மனநிலையும் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நாம் எப்பொழுதும் இது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து விடாமல் நல்ல நேரத்தை உருவாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிலைகளை என்னவென்று தெரியப்படுத்தி உன்னை நம்பிய உறவுகளுக்கு எந்த நிலையிலும் காயத்தை கொடுக்காமல் அவர்களினுடைய மனதை புண்படுத்தி விடாமல் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். நம்மை நம்பியவர்கள் நம்மால் கண்ணீர் வடிக்கின்ற நிலை வருகிறது என்றால் வாழ்க்கை முழுமைக்குமே அது அவர்களுக்கு மிகுதியான வேதனைகளை அல்லவா கொடுத்துவிடும். வாழ்க்கை முழுமைக்கும் எதையும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கஷ்டத்தை அல்லவா அது கொடுத்துவிடும். என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்காமல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து தனக்கான உண்மைகளை புரிந்து கொண்டு எப்பொழுதும் யாரால் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியுமோ? வாழ்க்கை ஒரு முறைதானே. நம்மோடு இருக்கின்றவர்களை நாம் காயப்படுத்தாமல், நம்மோடு இருக்கின்றவர்களையும் நாம் கஷ்டப்படுத்தாமல், அவர்களையும் சந்தோஷமாக வைத்திருந்து நாமும் சந்தோஷமாக இருந்து இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இங்கு ஒவ்வொருவருக்கும் இல்லாமல் போனதற்கு காரணம்தான் இந்த கருப்பனுக்கு புரியவில்லை. எவ்வளவோ பிரச்சனைகளை பார்க்கின்ற நமக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆறுதல் என்றால் நம்மோடு இருக்கின்ற உறவுகள் தானே. அந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நம் கவனம் எல்லாம் வேறெங்கோ செல்கிறது என்றால் அவர்கள் மனமுடைந்து கதறுவதை நிச்சயமாக உன்னால் தேற்றிவிட முடியாது. செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் இல்லை என்று சொல்லி நடந்து கொள்வது என்பது இந்த வாழ்க்கையின் மிக பெரிய வேதனையின் உச்சம். தவறுகளை செய்வதற்கு முன்பாக யோசித்திருக்க வேண்டும். செய்து முடித்த பிறகு எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருப்பதில் இங்கு எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உன்னை அழைத்து செல்கின்ற பாதை கடினமான பாதை. நீ எப்படியாவது தேறி மேலேறி வந்து விடலாம் என்று போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பாதை. இதில் உன்னை கவிழ்க்க பல சூழ்ச்சிகள் நடக்கும். அவர்கள் செய்வதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொள்ளக்கூடாது. நம் வாழ்க்கையில் நம்மோடு இருக்கின்ற உறவுகளையே நம்மால் தக்க வைத்து கொள்ள முடியவில்லை என்றால் வேறு எதையும் இந்த வாழ்க்கையில் நம்மால் சரியாக செய்துவிட முடியாது என்றுதானே அர்த்தமாகிவிடும். அதிலும் குறிப்பாக நமக்கு உண்மையான அன்பை கொடுக்கின்ற உறவுகள், இந்த வாழ்க்கையில் நமக்கு உண்மையான நம்பிக்கையை கொடுக்கின்ற உறவுகள் என்று யாரேனும் நம் அருகில் இருக்கின்ற நேரத்தில் நாம் ஒருபோதும் அவர்களை விட்டுவிடக்கூடாது. ஒருபோதும் அவர்களை நாம் இழந்துவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் பயன்படுத்தி கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் என்னவென்பதனை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்று நீ விரும்புவது போல இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கருப்பன் நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றேன். உன்னை நம்பிய உறவை ஏமாற்றாதே.
என் குழந்தையே, உன்னை இப்படி ஒரு உறவு ஏமாற்றுவதாக இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் திருந்தி நல்வழி வருவதற்கு இந்த கருப்பன் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாக நான் செய்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, நமக்கு எங்குமே அன்பு என்ற ஒன்று கிடைக்காத நேரத்தில் ஒருவர் நமக்கு அன்பை அள்ளி கொடுத்து நம் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வந்தது மறந்து விட்டதா? நாம் யாருமே இல்லாமல் தவிக்கும் பொழுது நமக்கு கை கொடுத்த அந்த உறவை இன்று எல்லோரும் இருக்கிறார்கள் என்பதற்காக உதறி தள்ளுவது நியாயமாகுமா? இது போன்ற தவறான காரியங்களுக்குள் என் பிள்ளைகள் யாருமே ஈடுபடக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற உறவுகளும் நம் வாழ்க்கையில் நம்மை தொடர்கின்ற உறவுகளும் எல்லா நிலையிலும் நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்பி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அதனை சரியாக உணர்ந்து கொண்டு வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள தெரிந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமையாக மாறும். இல்லை, நான் இப்படித்தான், என்னுடைய குணத்தை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி தவறான விஷயங்களை செய்யும் பொழுதும் அவர்களின் மனதினை நோகடிக்கும் பொழுதும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். மிகப்பெரிய துன்பங்கள் வரும் பொழுது யாராலும் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாது என்பதனை புரிந்து கொள். அந்த ஒரு உறவு மட்டுமே நீ என்ன செய்தாலும் பொறுத்து கொண்டு நீ எப்பேற்பட்ட கஷ்டங்களை அவர்களுக்கு கொடுத்தாலும் உன் மீது கொண்ட அன்பிலிருந்து மாறாமல் உன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு இருக்கும் ஒரு உறவு, அதையும் இழந்துவிட்டு வருத்தப்பட்டு நிற்கக்கூடாது. உன்னுடைய உணர்வுகளுக்கு ஒருவர் சோதனை கொடுத்தால் அது உன்னை எந்த அளவில் பாதிக்குமோ அந்த அளவில் தானே மற்றவர்களுக்கும் பாதிப்பை கொடுக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாதி. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்துகின்ற உண்மைகளைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையினுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை தனதாக மாற்றிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நானும் ஆசைப்படுகின்றேன். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் எண்ணி நீ பெருமையோடு இரு. அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் எப்படியும் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற ஒரு உறவு நீ கொடுக்கின்ற சில கஷ்டங்களினால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளைக் கண்டு இந்த வாழ்க்கையை விட்டுவிடலாம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள்.
இனியும் தாமதித்தால், இனியும் உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நீ திருத்திக் கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் நிச்சயமாக இந்த உறவை இழப்பது உறுதி. மீண்டும் இதுபோன்ற ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நீ தலைகீழாக நின்றாலும் உனக்கு கிடைக்காது என்பதும் உறுதி. நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களுக்கு மதிப்பு கொடுக்க தெரியவில்லை என்றால் நாளை உன்னை சுற்றி இருக்கின்ற போலியான உறவுகள் உன்னை ஏமாற்ற ஓடோடி வருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் இனி நல்ல விஷயங்களாக உனக்கு மாற வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பது இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் உனக்கே உனக்கானது என்பதனை மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் எல்லாமும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது. அதை உனக்கு காப்பாற்றிக் கொள்ள தெரியவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அளவிலான சோதனைகளை கொடுத்து உன்னை தனிமரமாக நிறுத்திவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தையே, அன்பு கொடுக்க யாரும் இல்லை என்று கதிகலங்கி நின்ற நேரத்தில் கிடைத்ததனால் உனக்கு இது இன்று ஏளனமாக தெரியலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வைக்கும். உன்னிடத்தில் நிச்சயமாக எதுவும் இல்லை என்றால் எந்த உறவும் உன் அருகில் வந்து நிற்காது என்பதனை நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய். என்ன இருந்தாலும் என்ன இல்லை என்றாலும் என்றும் தன்னுடைய அன்பினால் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க துடித்து கொண்டிருக்கின்ற இந்த உறவை மட்டும் இழந்து விட்டாயானால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையையே அப்படியே நிர்மூலமாக எல்லாமும் மாற்றிவிடும் என்பதனை புரிந்து கொள். இனி எதுவுமே இல்லை சொல்வதற்கு உன் வாழ்க்கையில் என்பது போன்ற ஒரு நிலை உருவாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனிருந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்களை நீ கவனத்தில் கொண்டு இனி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள். சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கு உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.